இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சுப வேலன் நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம சுப வேலன் நகர் வந்து கவுந்தப்பாடி, உங்களுக்கு கோபி மெயின் ரோடு கவுந்தப்பாடியில் வந்து உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே, மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடியில் நம்மளுடைய சுப வேலன் நகர் அமைஞ்சிருக்கு. நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய சுப வேலன் நகர். டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டுமனைகள், சுற்றி வந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள நடுவே அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. மெயின் வந்து தீபாவளி சிறப்பு சலுகையாக நம்ம சுப வேலன் நகரில் வந்து உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்மளுடைய ரேட்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து சிறப்பு சலுகையாக வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம் வந்து. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல காற்றோட்டமான பிளேஸு, நல்ல கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு தார் சாலைகள், கேட்டட் கம்யூனிட்டி, சோலார் மின் விளக்குகள், ஃபுல்லாக மரக்கன்றுகள், நல்ல நீட்டாக மரக்கன்றுகள், காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல குடிநீர், ஒவ்வொரு மனைக்கும் வந்து குடிநீர் குழாய் வசதி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போர் தண்ணியே குடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான குடிநீர் வசதி, நல்ல காற்றோட்டமான வசதி, இப்படி எல்லாமே நம்மளுடைய சுப வேலன் நகரில் இருக்குது. கவுந்தப்பாடியில் மெயினில் இந்த மாதிரி நீங்கள் ரேட்டு இந்த அளவுக்கு கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம சுப வேலன் நகர் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. உடனே கால் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள்.